மலையாள சினிமா மேகலையிலே சம்பவ விகாசங்கள் கிரமப்படுத்தி ஜூன் ஒன்று முதல் சினிமா சங்கடனக்கள் வியவசாய வியாபக பணிமுடக்கி ஆகானம் செய்யட்டி என்னிருந்தாலும் ஆந்தனி பெரும்பாவூர் பிருத்விராஜசுகுமரன் என்பட பலரும் இத்தனை அந்த போகஸ் ஓபீஸ் ரிப்போர்ட்டுகளில கிருத்திமத்துவம் இரட்டநிகுதி தாரவேதனம் தொடங்கிய விவித காரணங்களால் மலையாள சினிமா சினிமரிட்டரிதை குறித்து சம்சாச்சபோல் மலையாளத்திலே முதிர்ந்த நிர்மாத்தாவி சுரேஷ் குமார் அடுத்து ஒரு புதிய விவாதம் சிருஷ்டி வியவசாயத்தினிலே சம்பவங்கள் கிரமப்படுத்திம் பிரொடயூசேஸ் அசோசியேஷன் கேஃபிஎ உள்பேட நிரவிச் சங்கடனகல் ஜூன் ஒன்ன முதல் வியவசாய வியாபக பணிமுடக்கி ஆவானம் செய்யிட்டு என்னிருந்தாலும் ஆசிர்வாத சினிமாசிலே ஆந்தணி பெரும்பாவூ நடனும் சலச்சித்திர நிர்மாத்தாவாஜ் சுகுமரன் தொடங்கிய பிரசஸ்திர உள்பெட்ட பலரும் இத்தினை நன்றி சுவீகரிச்சிட்டுள்ள பணிமுட்டக்கினே பரசியமாய அபலப்பிச்ச ஆந்தணி கேரளஃபிலிம் பிரொடயூசேஸ் அசோசியேஷன் வயசு பிரசண்டாய சுரேஷின பணிமுடக்கு பிரியாபனம் நடத்தியன் நிர்ந்திச்சி இருக்காங்கும் அபிப்பிராயப்பட்டு பிரத்யேகிச்சும் கேஃபியே ஒரு சமவாயத்திலெத்தியதாய் வாய தீர்மானம் இல்லாத்தினால் சமரம் ஆயிரக்கணக்கி குடும்பங்களோட உபஜீவன மாதிரி பணிமுட்டக்கு விழிக்கிறது சரியான நடண்களில் நல்ல சம்மர் தொடர்ந்தா அது பிரிக்க தீர்மானிச்சதை ஞாபக விஷ்வசிக்க மலையாள சினிமக்கள் நூறு கோடி லோ இருநூறு கோடி லோ பாகமாக சத்தியாவஸ்தேதம் செய்து ஜி சுரேஷ் குமார் நடத்திய பிரஸ்தாவளையும் நிர்மாதாவை விமர்சிச்சு மட்டு எல்லா வியவசாயங்களிலும் இத்தரம் போகஸ் ஓபீஸ் நேட்டங்கள் வர்ஷங்களாக உண்டாகாறுண்டணி சூண்டிக்காட்டி என்ிந்தாலும் ஆண்டணி பெரும்பாவூரி வாதங்களே ஜி சுே குமார்ெட்டள்ளிக்கழஞ்சு பணிமுட்டக்கு ஏகபட்சிய தீர்மானமல்லும் சங்கடக்கிலும் மலையாள சினிமையிலே மட்டு பங்காளு நடத்திய விபுலமான சர்ச்சையுடைய ஃபலமானும் அது ஆவர்த்து ஆண்டனியுடன் விமர்சனங்களே நிஸாரமாக காணாதிருந்த சுரேஷ் எம்புரான் நிர்மாத்தாவிட் பிரஸ்தாவனக்களோட்டுள்ள அத்திருப்தி பிரகட்டிப்பிக்கில் வக்களில்லை ஞான் ஒரு விட்ியல்ல நால்ப்பத்தாறு வர்ஷாய் சினிமையில் உண்டு ஆண்டனி சினிமக்கள் காண்துங்கியப்போ ஞான் அவ நிர்மிக்கையாயிருந்தமாஷக்கள் கழிக்க ஞான் ஈ வியவசாயத்திலல்ல ആന്റണി അസോസിയേഷന്റെ ഒരു മീറ്റിംഗിലും പങ്കെടുക്കുന്നില്ല അതിനാൽ എന്താണ് സംഭവിക്കുന്നതെന്ന് അദ്ദേഹത്തിന് അറിയില്ല പ്രസ്താവനയെക്കുറിച്ചുള്ള തന്റെ നിലപാട് വിശദീകരിച്ചുകൊണ്ട് സുരേഷ് പറഞ്ഞു ഉത്തരവാദിത്തപ്പെട്ടവരിൽ നിന്നുള്ള വിവരങ്ങളുടെ അടിസ്ഥാനത്തിലാണ് ഞാൻ എമ്പുറാനെക്കുറിച്ച് സംസാരിച്ചത് പ്രസ്താവന പിൻവലിക്കണമെന്ന് അദ്ദേഹം ആഗ്രഹിക്കുന്നുവെങ്കിൽ ഞാൻ അത് ചെയ്യും മോഹൻലാൽ കാര്യങ്ങളുടെ തിരക്കിലായതിനാൽ അനാവശ്യ പ്രശ്നങ്ങൾ സൃഷ്ടിക്കാൻ ഞാൻ ആഗ്രഹിക്കുന്നില്ല ശ്രദ്ധേയമായി സുരേഷ് മോഹൻലാലിന്റെ ദീർഘകാല സുഹൃത്തും സഹകാരിയുമാണ് ഇന്ത്യൻ സൂപ്പർ സ്റ്റാർ അഭിനയരംഗത്തേക്ക് കടക്കുന്നതിനു മുമ്പ് തന്നെ അവർ വളരെ പഴക്കമുള്ളവരാണ് കെമ്പുറാന്റെ ബജറ്റിനെക്കുറിച്ചുള്ള വിശദാംശങ്ങൾ ഉൾപ്പെടെ നിരവധി കാര്യങ്ങൾ ചർച്ച ചെയ്ത പത്രസമ്മേളനത്തിൽ സുരേഷ് ഇതേ നിലപാട്ട് സ്വീകരിച്ചതിനാലാണ് താൻ പൊതുവേദിയിലേക്ക് പോകുന്നതെന്ന് ആന്റണി പോസ്റ്റിൽ എഴുതിയിരുന്നു സിനിമയുടെ ചെലവ് അറിയാത്ത സുരേഷ് കുമാറിന് എങ്ങനെയാണ് ഇതിനെക്കുറിച്ച് ഇത്ര ആധികാരികമായി സംസാരിക്കാൻ കഴിയുന്നതെന്ന് എനിക്ക് മനസ്സിലാക്കുന്നില്ല ചിത്രം ഇപ്പോഴും പ്രീ പ്രൊഡക്ഷന്റെ അവസാന ഘട്ടത്തിലാണ് சுரேஷ் குமரிட் வாதத்தை பரஸியமாய எதிர்த்த நிர்மாத்தாவ ஆந்தனி பெரும்பாவூரின பிதுணையுமாய மோகன்லால் நமக்கு எப்போ சினிமைக்கொப்பம் நிற்காம் என் ஆந்தணி பெரும்பாவூரி ஃபேஸ்புக் போஸ்ட் பங்கு வச்ச மோகன்லால் தன்னை ஐக்கியதாரம் பிரியாபிச்சு நேரத்தே மலையாளத்திலே யுவ நட விமர்சிக்கத்துள்ப்பட சுரேஷ் குமாறி பராமர் ஆந்தனி பெரும்பாவூர் தள்ளிக்கலஞ்சி பிருத்விராஜ் உள்பட நிரவி நடன்மா ஆண்டனியை பிந்துணச்ச ரங்கத்தெத்தி எல்லாம் சரியான அல்லே என் அடிக்குறிப்போட்டை ஆண்டனியுடன் போஸ்ட் பிருத்விராஜ் பங்கிட்டு உண்ணி முகுந்தன் அஜு வர்சுங்கியவரும் Are